ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு ஸ்க்ரீன் லாக் அப்ளிகேஷன் பற்றி தான் பார்க்கணும். ஸோ அந்த அப்ளிகேஷன் நேமே வந்து ஸ்க்ரீன் லாக் தான். அது ஸ்க்ரீன் லாக் பாருங்கள். அதாவது வாங்க அந்த அப்ளிகேஷன் எப்படி யூஸ் பண்ணுற பார்க்கலாம். இந்த அப்ளிகேஷன் பற்றி பார்க்க முன்னாடி சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அப்ளிகேஷனோட லிங்க் நான் வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கொடுத்தேன். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க் மூலியமாக போய் டவுன்லோட் பண்ணிக்க. அப்படி இல்லைனாலும் ப்ளே ஸ்டோர் அவைலபிள் இருக்குது. நீங்கள் ப்ளே ஸ்டோர் போய் கூட நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணால் ஹோம் பேஜ் இப்படி தான் இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எனேபிள் லாக் இருக்குங்களா? ஸோ இந்த எனேபிள் லாக் வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அலோஸ்னு கேட்கும். ஸோ இந்த அலோஸ்னு கேட்டதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரீன் லாக்னு இருக்கு பார்த்தீங்களா? ஸோ அதுக்குள்ளே போயிருங்க. அதுக்குள்ளே போயிட்டு டிஸ்பிளே ஓவர் அதர் ஆப்னு சொல்லி பார்த்தீங்களா? ஸோ இது வந்து ஆன் பண்ணிங்க. ஆன் பண்ணிட்டு ஜஸ்ட் பேக் வந்துருங்க. ஸோ பேக் வந்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எனேபிள் லாக்னு இருக்கு பார்த்தீங்களா? ஸோ அதை வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் சில அலோஸ் கேட்கும். நார்மலாக எல்லா அப்ளிகேஷனும் கேட்குற ஒரு அலோஸ் தான் அது. அந்த அலோஸ் வந்து கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறம் ரெக்கவரி பாஸ்வேர்டு கோடுக்குள்ள வந்து என்டர் ஆயிரும். ஸோ இது எதுக்காக கேட்குதுன்னா, அதாவது நீங்கள் உங்கள் பாஸ்வேர்டு மறந்துட்டீங்கன்னா ரெக்கவர் பண்ணுறதுக்காக இது வந்து கேட்குது. ஸோ இதை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன் எதுக்காக யூஸ் ஆகுதுன்னு நான் ஃபஸ்ட் வந்து சொல்லிடுறேன். ஸோ இந்த அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் வந்துட்டு யார்கிட்டயாவது ஒருத்தங்கிட்ட வந்து ஃப்ரெண்ட்ஸோ இல்லை பக்கத்தில் இருக்கிறவங்களோ யாராவது வந்து கேட்குறாங்க, ஃபோன் அர்ஜென்ட்டாக கொடுங்க, நான் ஒரு கால் பண்ணிட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது நீங்கள் வந்து பாஸ்வேர்டு போட்டு நீங்கள் வந்து கொடுத்துட்றீங்க. கொடுத்ததுக்கப்புறம் திருப்பி இன்னொரு தாட்டி போகணும்னு பாஸ்வேர்டு சொல்லணும்னு கேட்பாங்க. ஸோ சொல்லும் போது நீங்கள் வந்து பாஸ்வேர்டு வந்து சொல்லிடுறீங்க. ஸோ நீங்கள் என்ன பாஸ்வேர்டு செட் பண்ணிருக்கீங்களோ அந்த பாஸ்வேர்டு நீங்கள் வந்து சொல்லிடுங்க. சொல்லிட்டு திருப்பி அவங்க வந்துட்டு மறுபடியும் லாக் பண்ணிட்டு மறுபடியும் ஓப்பன் பண்ணால் அதே பாஸ்வேர்டு போட்டால் மறுபடியும் வந்து ஓப்பன் ஆகாது. ஸோ அந்த அப்ளிகேஷன் மூலிமா யூஸ் பண்ணிங்கன்னா அது வந்து ஓப்பன் ஆகாது. ஸோ உங்கள் டைம் என்ன இருக்குதோ, அதாவது உங்கள் ஹேண்ட்செட்டில் என்ன டைம் இருக்குதோ அந்த டைம் வந்து போட்டால் மட்டும்தான் ஓப்பன் ஆகும். ஸோ டைம் பேஸ் பண்ணி நம்ம வந்து லாக் வந்து செட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ நம்ம வந்து செக்யூரிட்டி கோட் வந்து செலக்ட் பண்ணிக்கிறோம். செலக்ட் பண்ணிட்டு இங்கே வந்து ஆன்சர் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த ஆன்சரில் நீங்கள் என்ன செலக்ட் பண்ணீங்களோ அதை வந்து கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறம் இங்கே செக்யூரிட்டி டைப்னு இருக்கு பார்த்தீங்களா? இங்கே வந்து கரண்ட் டைம் இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இதில் வந்துட்டு நீங்கள் எப்படி இருமா நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். Pin plus day, pin only, pin plus minutes, pin plus hour, pin plus current time அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எது வேணுமா நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். அதாவது நீங்கள் ஆல்ரெடி ஃபோனில் இருக்கிற பின்னு கூட சேர்ந்து இந்த டைமையும் செட் பண்ணணுமா அப்படின்னு வந்து நீங்கள் வந்து செட் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி நீங்கள் வந்துட்டு இதில் இந்த லிஸ்ட்டில் இருக்கிற மாதிரி நீங்கள் எது வேணுமா நீங்கள் வந்து செட் பண்ணிக்கலாம். பின் ப்ளஸ் டேன்னு செட் பண்ணிங்கன்னா பின்னும், அதாவது உங்களோட நீங்கள் என்ன செட் பண்ணிக்கணும் அந்த பின்னும் இன்றைக்கி டே என்னவோ அந்த டேவும் நீங்கள் போட்டிங்கன்னா லாக் வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ இப்போ நான் வந்து கரண்ட் டைம் அப்படின்னு வந்து கொடுத்துட்றேன். கொடுத்ததுக்கப்புறம் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வாங்க. ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் ப்ரிவியூன்னு இருக்குது, சேஞ்ச் ஸ்லைடிங் டெக்ஸ்ட்னு இருக்குது, சேஞ்ச் வால்பேப்பர்னு இருக்குது. ஸோ இப்போ நான் வந்துட்டு வால்பேப்பர் வேணும் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா இது கிளிக் பண்ணிட்டு வால்பேப்பர் கிளிக் பண்ணிட்டு இதுலேயே வந்து நிறைய வால்பேப்பர் அவங்களே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் எது வேணுமா நீங்கள் வந்து செட் பண்ணிக்கலாம். செட் பண்ணிட்டு நீங்கள் செட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் லாக் ஸ்க்ரீனில் அதான் வந்து காட்டும். செட் பண்ணிட்டு நீங்கள் வந்து ஜஸ்ட் பேக் வந்துருங்க. ஸோ பேக் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ப்ரீவியூன்னு இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இந்த ப்ரீவியூ வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணுங்க.
अब एक और दिन अकेले ना जुड़े भारत की नंबर 1 ऐप से और देखें।
ஸோ ப்ரிவியூ கிளிக் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் ஸ்லைட் டு அன்லாக் அப்படின்னு இருக்கு. இப்போ நான் வந்து ஸ்லைட் பண்ணுறேன். ஸ்லைட் பண்ணும்போது இப்போ வந்து நான் பாஸ்வேர்டு வந்து நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் ஏதோ ஒரு பாஸ்வேர்டு செட் பண்ணியிருப்பீங்க. அதை போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஓப்பன் ஆகாது. இப்போ டைம் என்ன ஆகுதுன்னு பாருங்கள், மேலே பாருங்கள் டைம் ஓடிட்டு இருக்குது. என்னோடய டைம் எவ்வளோன்னு காட்டுது, 10:14. இங்கே நான் வந்து 10:14ன்னு போட்டேன்னா ஓப்பன் ஆயிரும். ஸோ இதுவே வந்துட்டு நான் வந்து 10:13ன்னு போடுறேன் பார்த்தீங்களா, ஓப்பன் ஆகலை. 10:15ன்னு போடுறோம் பார்த்தீங்களா, ஓப்பன் ஆகலை. 10:16ன்னு போட்டால் ஓப்பன் ஆகாது. ஸோ ஒவ்வொரு செகண்ட்ஸ் ஒவ்வொரு மினிட்ஸ்க்கும் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக பாஸ்வேர்டு வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும், ஸோ உங்களுக்கு சேஃபாகவும் இருக்கும். ஸோ இது வந்து டைம் ஈஸியாக டைம் வந்து கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னா time plus day, time plus minutes, time plus அது மாதிரி கொடுத்துருங்க லிஸ்ட்டு காமிச்சு பார்த்தீங்களா. ஸோ அதில் நீங்கள் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிங்க. ஸோ செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு பாஸ்வேர்டு வந்து செகண்ட்ஸ் செகண்ட் அதாவது மினிட்ஸ் மினிட்ஸுக்கு வந்து உங்களுக்கு வந்து மாறிட்டே இருக்கும். ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ மாறிட்டே இருக்கும்போது உங்களுக்கு மட்டும்தான் அது வந்து தெரியும். ஸோ நம்ம என்ன செட் பண்ணியிருக்கோம், நீங்கள் என்ன செட் பண்ணிருக்கீங்களோ அது உங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஸோ நீங்கள் ஓப்பன் பண்ணால் மட்டும்தான் ஓப்பன் ஆகும். ஸோ வேறு யாரும் ஓப்பன் பண்ணாலும் ஓப்பன் ஆகாது. ஸோ கண்டிப்பாக இந்த அப்ளிகேஷன் ட்ரை பண்ணி பாருங்கள். கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்குது, உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் நல்ல ஒரு பெஸ்ட்டான வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Thank you so much.